Manthratv அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு குரு சனி சேர்க்கை அல்லது ரெண்டு கிரகங்களும் சமசப்தமமா பார்வை, இதோட பலன்கள் என்ன, pariharangal என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா ஒரு ஜாதகத்துல குரு சனிங்கிறது ஒரு அற்புதமான கிரகம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா இவர்களெல்லாம் உழைப்பால் உயர்ந்தவர்கள், உழைப்பிற்கு பேர் போனவர்கள். எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில தன்னுடைய கடுமையான உழைப்பை போட்டு முன்னேறி வந்தவங்க அப்படின்னா மிக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான் குரு சனி. இந்த குருவும் சனியும் ஒன்றாக சேர்ந்திருந்தாலோ அல்லது பார்த்துக்கிட்டாலோ, எப்பவெல்லாம் பார்த்துக்கும் எப்பவெல்லாம் சேர்ந்திருக்கும் அப்படின்னா, 1940ல இருந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். ஒவ்வொரு 20 வருடத்துக்கு ஒரு முறை குரு சனி சேரும். 40களில் பிறந்திருந்தா 60களில் தனுசுல குரு சனி இருக்கும். 80களில் பிறந்தா குரு சனி கன்னியில இருக்கும். 2000ல பிறந்தவங்களுக்கு குரு சனி சேர்ந்திருக்கும். 2020ல பிறந்தவங்களுக்கு குரு சனி சேர்ந்திருக்கும். ஒவ்வொரு 10 வருடத்துக்கு ஒரு முறை குரு சனி நேரா பார்த்துக்கும். 1970, ஒரு 71, 69, 71 இப்படி ஒரு வருஷம் முன்பின் இருக்கலாம். 10 வருடம், ஒவ்வொரு 10 வருடத்துக்கு ஒரு தடவை நேரடியாக பார்த்துக்கும். ஒவ்வொரு 20 வருடத்துக்கு ஒரு தடவை குரு சனி நேரடியாக சேர்ந்துக்கும். அப்ப குரு சனிக்கு பவர் இருக்கா சார்னா ஆமா. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 9ஆம் அதிபதி குரு, 10ஆம் அதிபதி சனி. இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். இவங்க பாருங்க, அவங்க வம்சாவளியில அவங்க ஃபேமிலியில உழைப்பால் உயர்ந்து எல்லாத்த விட மேல்நிலையில வாழ்ந்து ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு கொண்டவங்க. இது பொது கருத்து. இது ஒரு 80% பொருந்தி வரும். மற்றபடி உங்க ஜாதக அமைப்பு தான் மற்ற விஷயங்களை எல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கங்க. குரு சனி ரொம்ப சூப்பரான ஒரு பிளானட். ஆனா இதுல பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. பிளஸ் என்னன்னு முதல்ல பார்ப்போம். நிறைய பெரிய மனிதர்களோட தொடர்பு இவர்களுக்கு எளிதில் கிடைத்துவிடும். தர்ம சிந்தனை மிக்கவர்கள். யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும், செய்யணும், பெருசா எதிர்பார்க்காம அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிற கிரக சேர்க்கை. மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளால மன வருத்தம் அடையாத குரு சனியே கிடையாது. ஒண்ணு குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸா இருக்கும், இல்ல குழந்தை சரியா படிக்காது, இல்ல குழந்தைய லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா குழந்தைங்க அப்பா அம்மா பேச கேட்க மாட்டாங்க. இல்லைன்னா குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு பாதிப்பு இருக்கும். இதனால எல்லாம் அந்த தந்தை தாய் ரெண்டு பேருமே கடும் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் ஒரு ஜாதகத்தில் அல்லது பார்த்துக்கிட்டாங்கன்னா இவங்க உழைப்பால் உயர்ந்து மேல வந்துருவாங்க. உறவுகளால காயப்படுத்தப்பட்டு உறவுகளால கசக்கி புழிஞ்சு என்ன நல்லது இவங்க போய் செஞ்சாலும் மற்றவங்க இவங்களை முதுகுல குத்துறது உறுதி. இதனாலேயே மன வேதனை அடைஞ்சு இவங்க தனிமையை மட்டுமே எடுத்துக்கிட்டு மற்றவங்க உறவுகளோ நண்பர்களையோ வெறுக்கிற நிலைமைக்கு ஆளாயிடுறாங்க. அப்ப இவங்க தனிமையா ஃபீல் பண்ணி தனிமையா வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. யாரை நம்புறதுன்னு தெரியலங்க, யாருகிட்ட போய் நாம நிக்கிறதுன்னு புரியலைங்க, அந்த மாதிரி மன உளைச்சல் எனக்கு நிறைய இருக்குங்கிற மாதிரியான அமைப்பை இந்த குருசனி சேர்க்கை கொடுத்து விடுகிறது. அப்ப இந்த குருசனி சேர்க்கை பார்வை இருந்தா ஒரு ஜாதக ரீதியா இருந்துச்சுன்னா இவர்களுக்கு ஒரு குழந்தை ஹார்ட் பீட் நின்று அபார்ட் பண்ணோம், டிஎன்சி ஆயிடுச்சு, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி இருக்கு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைகளால மன வருத்தம் அடைஞ்ச, இதெல்லாம் சொல்லலாம். ப்ளஸ் என்னன்னா குழந்தை பிறந்துதான் இவங்க லைஃப் ஸ்டைல் உயரும், ஒரு உயரத்துக்கு வருவாங்க, புகழ் அடைவாங்க, பொருளாதாரம் சேர்ப்பாங்க, முன்னேற்றம் அடைவாங்க. அப்படின்னா மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. குரு சனியை பிரம்மகத்தின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சேர்ந்தாலும் பார்த்துக்கிட்டாலும், குரு சனி நட்சத்திரத்துல நின்னாலும் சனி குரு நட்சத்திரத்துல நின்னாலும் இதெல்லாம் பொருந்தி வரும். இந்த குரு சனினால பிரம்மகத்தி வர்றதுனால என்ன ஆகுன்னா, நம்ம ஒரு 30 நாள் தூங்கலைன்னா மைண்ட் எப்படி இருக்கும், அந்த மாதிரி குழப்பமா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு யோசனை சொல்லும் போது வழிகாட்டும் போது சூப்பரா காட்டிடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு வழிகாட்டு, நீங்க ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு முடிவு எடுக்கும் போது உங்களால எடுக்கவே முடியாது. கடுமையான மனக்கசப்பு, மனச்சஞ்சலங்கள் ஆளாயிரீங்க. சில நேரங்கள்ல இந்த குரு சனிக்கு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து தந்தையை ரொம்ப பிடிக்கும், அப்பாவுக்கு வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க இவங்கெல்லாம். உள்ளூர கசப்பு இருந்தாலும் எங்க அப்பா தான் எனக்கு ரோல் மாடல், எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ, எங்க அப்பா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லாத குரு சனியே கிடையாது. அப்ப பாருங்க, தந்தையும் உழைப்பால் உயர்ந்தவர் குரு சனி இருந்தா. அவங்கெல்லாம் ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க, ஒன்றும் சேர்த்து வச்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. யாராவது அழுகுறாங்க, யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா இந்த குரு சனி சும்மா இருக்காது, எதையாவது எடுத்து கொடுத்துரும். தனக்கு என்ன சக்தி இருக்குதோ அதை கொடுத்து உதவி பண்ணுவாங்க. அப்படிங்கிறதெல்லாம் இந்த குரு சனியோட வேலை. குருனா பணம், சனினா தடை. இந்த ரெண்டு சேர்க்குது பார்க்குதுன்னா இவங்களால பணத்தை சேமிக்க முடியாது. பணத்தை சேமிக்கிற சக்தி இவங்க கையில இல்லை. அப்ப என்ன சொல்லுது? குரு சனி சேர்க்கை பார்வை இருந்தா பணத்தை சேர்த்து வச்சுக்கணும், ஒரு லேண்டா வாங்கி போட்டுக்கலாம், ஒரு ஜுவல் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு கோல்டு வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் இவங்க ஆரம்பத்திலேயே பண்ணிடணும். இல்லை ஃபியூச்சர்ல வரும்போது இவங்களுக்கு என்ன தொந்தரவு ஆகுது தெரியுங்களா? எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து உதவுனேன், இப்ப நான் நிராயுத பாணியா நிக்கிறேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிற லைஃப் வாழ்ற மாதிரியான ஒரு கண்டிஷனுக்கு போயிடுறாங்க.
அப்ப இந்த குரு சனி அப்படிப்பட்ட ஒரு கசப்பையும் பிரச்சனையும் கொடுக்கிறது, ஒரு நன்மையும் பெரிய அளவுல செய்யுது. அப்படின்னா ரெண்டும் கலந்துதான் இருக்கு. இந்த குரு சனிக்கு பரிகாரம் அப்படின்னா இது சேர்ந்தாலோ பார்த்துக்கிட்டாலோ திருவிடைமருதூர் போய் ஒரு தடவை பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடணும். நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஒரு அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கோ, ஒரு தேய்பிறை வியாழனோ, ஒரு தேய்பிறை சனிக்கிழமையோ காலையில 6 மணிக்கு திருவிடைமருதூர்ல மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்துல நீங்க அங்க இருக்கணும். இருந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு விமோச்சனம் சூப்பரா கிடைச்சிரும், ஒரு நிம்மதி சூப்பரா கிடைச்சிரும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கனாலே உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு போராட்டத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வருடம் ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா, மீனாட்சியும் சுந்தரரையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் கம்மியாகும், காரிய தடைகள் அதாவது இல்லாம சரியாகி ஒரு நல்ல நிலைமையை நோக்கி நீங்க போறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் அந்த குருசனி சூப்பரா கொடுத்துரும். ஆனா பொதுவா அந்த குருசனி சேர்க்கை என்பது எளிமையாக வாழ்வார்கள், எளிமையாக வாழ்ந்தவர்கள், கஷ்டத்தை உணர்ந்தவர்கள், கஷ்டம் என்பது இவர்களுக்கு நன்றாக தெரியும், உறவுகளை பற்றி உணர்ந்து கொள்வார்கள், நண்பர்களை பற்றி புரிந்து கொள்வார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவியாக இருப்பார்களே தவிர யாரிடமும் சென்று இவர்கள் உதவி கோரிக்கை வைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கை வாழ இந்த பூமியில் பிறந்தவர்கள் குருசனி சேர்க்கையோ குருசனி பார்வையோ உள்ள நபர்கள். அப்ப குருசனி என்பது உழைப்பால் உயர்ந்தவர்கள், உழைப்புக்கு பெயர் போனவர்கள், உழைப்பை நம்பிய வாழ்வார்கள் என்று சொல்லி இந்த ஜாதக ரீதியாக ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் உங்களுக்கு யாருக்கேனும் குருசனி சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் நான் மேற்சொன்ன பரிகாரங்களை கூறியது போல் நீங்கள் வழிபாடுகளை செய்து கொண்டால், ஆலய வழிபாடுகளை செய்து கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து பொருளாதார சேர்க்கை, மனது அளவில் மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்பதை இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.